பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு தங்கமயில் கிட்ட மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு சொல்றாங்க. தங்கமயில் எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்றாங்க. தங்கமயிலுடைய அம்மா உனக்கு ஜாதகத்துல எவ்வளவு தோஷம் இருக்கு, வந்த மாப்பிள்ளெல்லாம் பிடிக்கலன்னு போயிட்டான், அவங்களுக்கு தோப்பு துறவும் சொந்த வீடும் இருக்கு, நகையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க, இதை விட என்ன வேணும்னு கேக்குறாங்க. தங்கமயில் நீ வேற எம்ஏன்னு சொல்லிட்ட, நான் தான் காலேஜுக்கே போலியேன்னு சொல்றாங்க. அவங்க அம்மா சர்டிபிகேட் வாங்கி செக் பண்ணவா போறாங்க, போய் ரெடி ஆகுன்னு சொல்றாங்க. தங்கமயிலும் தங்கிக்கிட்டே போறாங்க. அண்ட் பாண்டியன் வீட்டுல எல்லாருமே கிளம்பி ஒன்னா வீட்டுக்கு வராங்க. அண்ட் தங்கமயிலும் ரெடியாகி உட்காந்துருக்காங்க. அவங்க தங்கச்சி, அக்கா என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா இல்ல போருக்கு வந்திருக்காங்களா, ஒரு படையே வந்திருக்குன்னு சொல்றாங்க. தங்கமயில் அவங்க குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் கோமதி எல்லாரையும் அறிமுகப்படுத்துறாங்க. அண்ட் தங்கமயிலுடைய தங்கச்சி மாப்பிள்ளை நல்லா தானே இருக்காரு, நீ ஏன் பிடிக்கலன்னு சொல்றேன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன், எங்களுக்கு சொந்தம்லாம் அதிகம் இல்ல, கோமதிக்கு நிறைய சொந்தக்காரவங்க இருக்காங்க, நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணதால அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை இல்ல, அப்புறம் எங்க ரெண்டு பசங்களும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால மருமக குடும்பமும் எங்க கிட்ட பேச்சுவார்த்தை இல்ல, அதனால சொந்த பந்தம் இருக்கிற குடும்பமா பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு உங்க பொண்ணை பார்த்தோம்னு சொல்றாங்க. தங்கமயில் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு தான் நிறைய சொந்தக்காரவங்க இருக்காங்கல்ல, கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்க தான் உங்களுக்கு சொந்தமாயிடுவாங்கன்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில் கொஞ்சம் கூட பயப்படாம சரளமா ரீல் விடுறாங்க பாரு, எனக்கு கோவில்ல கல்யாணம் வச்சா கூட யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் கோமதி எங்க ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணதுனாலதான் சரணனுக்கு பொண்ணு அமையலன்னு சொல்றாங்க. ராஜி சொல்ல வேண்டாம்னு தடுக்கிறாங்க. உடனே பாண்டியன் உண்மையை சொல்லட்டுமேமா, அவங்களுக்கு பிடிச்சா பொண்ணு தரட்டும், இல்லைன்னா வேணான்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ வெளியாக இருக்கு. இதுல தங்கமயிலையும் சரவணையும் தனியா பேச சொல்றாங்க. அப்ப சரவணனும் தங்கமயிலும் ரூமுக்கு போய் பேச போறாங்க. இதுதான் நாளை எபிசோட வரப்போகுது.